நடிகர் ரஜினிகாந்த் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் திரையுலகில் அசைக்க முடியாத ஒரு உச்ச நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். பிரபல நட்சத்திர நடிகர் என்றாலே சொகுசு பங்களாக்கள், கார், வீடுகள் என கோடீஸ்வர வாழ்க்கை தான் வாழ்வார்கள் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் உச்ச நட்சத்திரங்களாக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர்கள் தங்களது சினிமா வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்திலே சாமானியனாக ஒரு கார் ஒன்றை வாங்க வேண்டும் என்ற பெரும் கனவு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருந்து கொண்டிருந்தது. அப்படி தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கும் ரஜினிகாந்த் முதன் முதலில் வாங்கிய கார் எது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காருக்கு பின்னால் அவர் பெரிய போராட்டங்களும் அவமானங்களும் அவருக்கு மிகப்பெரிய அளவில் மிஞ்சியிருந்திருக்கிறது. அதாவது 1975ஆம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகமாயிருக்கிறார் ரஜினிகாந்த் அவர்கள். அதைத் தொடர்ந்து அவருக்கு சில பட வாய்ப்புகளும் கிடைத்திருக்கிறது. அப்படி 16 வயது நிலை படத்திற்கு பிறகு ரஜினி ஒரு படத்தில் நடிக்க ஒப்பந்தமாயிருக்கிறாராம். அந்த படத்திற்கு சம்பளம் எவ்வளவு என்று ரஜினி கேட்க ஒரு குறிப்பிட்ட தொகை ஒன்றை கூறியிருக்கிறார்கள். அதற்கு எவ்வளவு அட்வான்ஸ் என்று ரஜினி கேட்க, அட்வான்ஸ் தருகிறோம் சார், நீங்க வாங்க என்று ரஜினியை ஒரு காரில் அழைத்து சென்றிருக்காங்க. ஏவிஎம் ஸ்டூடியோவில் மேக்கப் போடுவதற்கு முன்பு 2-3 முறை அட்வான்ஸ் கேட்டுள்ளார் ரஜினிகாந்த் அவர்கள். இங்க ப்ரொமோஷன் ப்ரொடியூசர் வந்தவுடன் அட்வான்ஸ் தருகிறோம் என்று கூறியிருக்கிறாங்க. பிறகு அதை பற்றி அவர் கண்டுகொள்ளல அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் மேக்கப் தொடங்குவதற்கு முன்பு மேக்கப்பை நிறுத்த சொன்ன ரஜினி, எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க சார், அதுக்கப்புறம் மேக்கப் போடலாம் என்று கூறியிருக்கிறார். உடனே அந்த ப்ரொடியூசர் கோபமாக வந்து, ஏன்யா நீ 10 படம் நடிச்சு ஹிட் கொடுத்துட்டியா, நீ அவனா அட்வான்ஸ் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தை மேக்கப் அறையிலே வைத்து மிகப்பெரிய கேவலப்படுத்தி இருக்கிறார். அப்போ ரஜினிகாந்தை பார்த்தீங்கன்னா ராஜமருதன் காரில் அழைத்து வந்திருக்காங்க. சம்பளத்தினுடைய அட்வான்ஸை மட்டும் கேட்டதற்கு கொடுக்காமல் ரஜினியை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. மீண்டும் போவதற்கு அப்போது ரஜினியின் கையில் காசு கூட இல்லையா. அன்று ரஜினியின் மனதில் தோன்றிய ஒரே விஷயம்தான், இதே ஏவிஎம் ஸ்டூடியோவில் உள்ளே காரிலே வர வேண்டும் என்றும் 2 வருடம் கழித்து ரஜினி அதற்காக உழைத்திருக்கிறார். அப்படி 2 வருட உழைப்பில் அவர் வாங்கிய முதல் கார் தான் ஃபேட் 118. அந்த காரை வாங்கியிருக்கிறார். ரஜினி நேரடியாக ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ளே காரை ஓட்டி சென்று 2-3 ரவுண்டும் அடித்தாராம். அதன் பின்பு காரின் பேனட் மேல் ஏறி அமர்ந்த ரஜினி கெத்தாக ஒரு 555 சிகரெட்டையும் புகைத்திருக்கிறாராம். இதை குறித்து ரஜினி தர்பார் ஆடியோ வெளியீட்டு விழாவில் அவரே பேசியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.